தருமபுரம் ஐயாவை நேரில் நான் கண்டதில்லை, கண்டவர்களை கண்டிருக்கிறேன். அதே போல அவரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் இசை நுட்பமும் தெரியாது. ஆனாலும் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் எதற்காக என்று கேட்டால், அவருடைய பாடலையும் பேச்சையும் கேட்டு என்னுடைய வாழ்க்கையை திருமுறையின் பால் அமைத்துக் கொண்டவன் என்ற நன்றி கடப்பாடோடு பேசுகிறேன். ஆமாங்க, இன்றைக்கு ஒரு தேவாரத்துல அவர் ஒரு பெரிய சாம்ராஜ்யம். தேவாரம் பாடுறாங்கன்னா ஐயா யூடியூப்ல தான் பார்த்திருக்கோம் நாங்க. யூடியூப்ல ஒரு தேவாரம் பாடுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுப்பாங்க பாத்தீங்களா, ஒரு அறிமுகம் கொடுப்பாங்க. இப்ப தோடுடைய செவியன் பாட போறார் அப்படின்னு வச்சுக்கல, செம்மை வர எடுத்த திரு தோடுடைய செவியன் என்னும் மெய்மை மொழி திருப்பதிகம் அருமையா குறிப்பார். அதை கேட்டாவே ஒரு கம்பீரம் இருக்கும், இது கேட்கணும்பா அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி சொல்றோமே. ஒரு மேடையில ஒரு இசை நிகழ்ச்சி பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 3 செகண்டுக்குள்ள அத்தனை பேர்த்தையும் அந்த இசை வந்து கட்டி போடணுமா. ஒரு பேச்சாளர் அப்படின்னா பேச்சுல 3 நிமிஷத்துக்குள்ள கட்டி போடணுமா. ஒரு ஊர்ல பேச்சாளர் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, நீ எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி அப்படி இல்ல, ஒரு இசை கட்டி போடணும். அப்படி ஐயா அவர்கள் தத்தனா அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அடடே சிவபெருமானே நமக்கு வந்துட்டாருப்பா, காதுக்குள்ள சிவபெருமான் வந்து பாடுறாருங்கிற மாதிரி ஐயா அவர்கள் பாடுவார்கள். அந்த கடப்பாடு. நான் உண்மையிலேயே ஒரு 2000 செய்யுள்களுக்கு மேல மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன். அத்தனையும் படித்து மனப்பாடம் பண்ணல, கேட்டு மனப்பாடம் பண்ணது யாருன்னா ஐயா கிட்ட கேட்டதுதான். உண்மையாங்க, கற்றலின் கேட்டலே நன்றுன்னு சொன்னாங்கல்ல, நம்ம படிச்சு மனப்பாடம் பண்ணுவதை விட கேட்டு மனப்பாடம் பண்றது ரொம்ப ஈஸி. அதனாலதான் இன்னைக்கு எங்களுடைய மாணவர்கள் பல பேர் தமிழ் தாய் வாழ்த்தாக இருக்கட்டும், ஐயோ தமிழ் தாய் வாழ்த்து பேசுறேனே, தமிழ் தாய் வாழ்த்தாக இருக்கட்டும் அல்லது தேசிய கீதமாவாக, ஏன்னா தமிழ் தாய் வாழ்த்துல இடையில இடையில பிரச்சனைகள் நடைபெறுது. எதாக இருந்தாலும் எப்படி மனப்பாடமா பாடுறாங்க? ஜனகணமனா பாடுறாங்க. அவங்க படிச்சா பாடுறாங்க, படிச்சு பாடுவதில்லை, கேட்டு பாடுவது. அப்படி ஐயாவிடத்திலே கேட்டுதான் பல திருமுறை பாடல்களை சரியாக பிரித்து படிப்பதற்கு, சரியாக பிரித்து பொருள் உணர்வதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சிச்சு. ஐயா அவர்களுடைய இசை நுட்பங்களை பத்தி பார்த்தா அடே அப்பா, அவரை நேர்ல பார்த்ததுல யூடியூப்ல பார்த்தது, அவரை பத்தி சில செய்திகள் கேட்டது, அதை வைத்துதான் என்னுடைய பேச்சை நான் அமைத்துக் கொள்ள போறேன். ஒரு தேவாரத்துல ஒரு வரியை எங்க பிரிக்கணுமோ அங்க பிரிப்பார். அந்த பிரிக்கும் போதே நமக்கு ஓ இப்படி ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். எப்பவுமே எங்க பிரிக்கணுமோ அங்க பிரிக்கிறத சரியாக பிரிக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது தமிழ்ல. நான் தமிழ் பேராசிரியரா நான் இருக்கிறேன், அதனால சொல்றேன். ஒரு சுவைக்காக சொல்றேனே, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடத்துல உவே சாமிநாதையர் போய் ஒரு கேள்வி கேட்டாராம். ஏன்னா அவர் தெருவுல நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒருத்தர் பாட்டு பாடியிருக்காரு. என்ன பாட்டு பாடியிருக்காருன்னு கேட்டா, பீம மரத்தே பூ டிங்கி நானே டிங்கி நானே டிங்கி நானே அப்படின்னு ஒரு பாடியிருக்காரு. இது கட்டுரையாவே டிங்கி நானே அப்படிங்கிற தலைப்புல கட்டுரையா டாக்டர் உ.வே. சாமிநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார். சரிங்களா? சும்மா நான் மேடைக்காக போய் சொல்றேன்னு நினைக்கூடாது. அப்புறம் என்னடா டிங்கி நானே டிங்கி நானேன்னு பாடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குருநாதராக இருக்கிற மகாவித்வான் கிட்ட போய், ஐயா ஒரு சந்தேகம் ஐயா. என்னப்பா சந்தேகம் அப்படின்னு கேட்டா, இல்லைங்கய்யா நான் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கேன், ஒரு கீர்த்தனையை பாடினாங்க. என்னப்பா பாடினாங்க? அதை சொல்றார், பீம ரசா மரத்தே பூ டிங்கி நானே டிங்கி இப்படி பாடுறாங்க ஐயா. அதுக்கு சொன்னாரா, அப்படி பாடக்கூடாதுப்பா, அவன் பிரிக்க தெரியாம பிரிக்கிறான்ப்பா. தமிழ்ல எங்க பிரிக்கணுமோ அங்க பிரிக்கணும், சரியாக கூட்டி பாடுகிற இடத்துல கூட்டி பாடணும், அதான் ரொம்ப முக்கியம். அந்த கீர்த்தனையை நான் தான் எழுதினேன், பீம மவராசா மரத்தே பிடுங்கினானே அப்படின்னு எழுதினேன். நம்ம பீம மகராசா மரத்தை பி டிங்கினானேன்னு பிரிச்சு பாடுறான்ப்பா அப்படின்னு சொன்னார்களாம். அப்ப தமிழினுடைய ரொம்ப முக்கியமானது எழுத்து பிழை இல்லாமல் பாடுவது. கந்தர் அலங்காரத்தில் என்ன சொல்றாங்க? அழித்து பிறக்க ஒட்ட அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். இன்றைக்கு அந்த எழுத்து பிழையற கற்கின்றீர் அப்படிங்கிறதுக்கு எல்லா ஓதுவா மூர்த்திகளும் இருப்பார்கள். ஆனால் அன்பால் என்பதற்கு முதன்மையாக ஒரு ஓதுவா மூர்த்திகளை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஐயா அவர்களை மட்டும்தான் சொல்லணும். ஆமாங்க, ஒரு யூடியூப்ல பார்த்தேன், இன்னைக்கு காலையில பார்த்தேன், என்ன அன்பு அந்த தேவாரம் தான் நம்முடைய வாழ்வாதாரங்கிறாரு. தேவாரம் தேவாரத்துக்காக வாழ்ணுங்கிறாரு. அவர் சொல் ஒரு வீடியோ இப்படிதான் சொன்னார் பாருங்களேன், பாடுவார் பசி தீர்ப்பார், பரவுவார் பிணி களைவார். அவனை பாடுற ஐயா சொன்னது, அவனை பாடுறவனை சும்மா விட்டுருவானா, பாடாம இருக்கலாமா? நான் தினம் தினம் கோயிலுக்கு போய் 2 பதிகம் பாடாம இருக்க மாட்டேன். ஐயா சொன்னது 2 பதிகமாவது பாடாம இருக்க மாட்டேன் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னார்கள். அப்படி திருமுறைக்கென்றே வாழ்ந்தவர்கள். இன்றைக்கு இப்படி சொல்லாமா? இன்றைக்கு முதலமைச்சர்களாக வரக்கூடிய அத்தனை பேரும் எங்கள் ஆட்சி பெரியதாக வரும் அப்படின்னு பேசுவதில்லை. என்ன சொல்றாங்கன்னா, காமராஜர் ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதை போல இந்த தமிழிசை மரபிலே அத்தனை ஓதுவா மூர்த்திகளும் ஒருவரை போல பாட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய இசைப்பேரறிஞர் தருமபுரம் ஐயா அவர்களை போலத்தான். அது பெரிய விஷயங்க. இப்ப இந்த விழாவை எடுத்துக்கீங்களேன், இந்த விழா எடுக்கிறாங்களே, இந்த விழா எடுக்கக்கூடிய பெரியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கீங்க. முன்னாடி நிற்கக்கூடிய 3 பேர் வச்சுக்கீங்களேன், நம்ம பொற்றாள் ஐயா, நம்ம பழசை ஐயா, நம்முடைய பாலகுமரவேல் ஐயா அவர்கள். இதே பெரிய சாதனை நான் சொல்லுவேன். ஒரு துறையில் இருப்பவர்கள் அந்த துறையை சார்ந்த ஒருவருக்கு விழா எடுத்தால் அது பொருத்தம். இப்ப கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்கன்னு சொன்னா நாங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தா, பேச்சாளர்கள் தேர்ந்தெடுத்தா அதை ஏத்துக்கலாம். ஓதுவா மூர்த்திகளாக விளங்கி நம்முடைய ஐயா அவர்களுக்கு ஓதுவா மூர்த்திகள் விழா எடுத்தாருன்னா அது பொருத்தம். ஆனால் இவர்களுக்கு எந்த இசை சம்பந்தம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் வாழ்வாதாரம் தந்தவர் என்கின்ற வகையில் அவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது. ஆனால் துறையில் இல்லாமல் இருந்தாலும் கூட துறையை சார்ந்த நம்முடைய ஐயா அவர்களுக்கு விழா எடுக்கிறார்கள் சொன்னா இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான சரியான புகழ். நம்முடைய மதன்குமார் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள் பாத்தீங்களா, மரணமில்லா பெருவாழ்வு என்பது நாம் இல்லாத போதும் புகழோடு இருப்பதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. வள்ளலார் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு எய்தியவர் நம்முடைய ஐயா அவர்கள். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்ப ஐயா அவர்களை பற்றி சிந்திக்கிற போது எத்தனை விஷயங்களை சிந்திக்கலாம். இன்றைக்கு நான் ஒரு இளைஞனாக, ஒரு பேச்சாளனாக, இசை கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மாணவனாக, ஒரு கலைஞர் மேடையில பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பெரும்பான்மையாக இசைத்துறையில் இருப்பவர்கள் குறிப்பு பார்க்காமல் பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாரியார் சாமிகள் சொல்லுவாங்க, என்ன சாமி எதை சொற்பொழிவு பண்ணாலும் நல்லா பண்றீங்களே, கம்பராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம் எதா இருந்தாலும் பேசுறீங்களே, ஒரு குறிப்பு கூட இல்லாம பண்றீங்களே சாமி. சாமிகள் சொன்னாங்களாம், நம்ம மேல் மாடியில டேங்க் இருக்கு, மோட்டரை போட்டு கரண்ட் இருக்கிற நேரத்துல மோட்டரை போட்டு மேல தண்ணி ஏத்திட்டா எப்ப குழாயை திறந்தாலும் தண்ணி வரும். இளமை அப்படிங்கிறது கரண்ட் இருக்கிற வயசு, அந்த வயசுல நிறைய படிச்சுட்ட எல்லாமே மண்டையில போட்டு வச்சுட்டோம்னா குழாய் வழியா திறந்தா வந்துடும். இது பேச்சு துறைக்கு மட்டுமல்ல, பாடல் துறைக்கும் பாடுகிற இசைத்துறைக்கும் ரொம்ப முக்கியம். பாடுகிற போது உள்ளிருந்து வரணும்ல, உள்ளத்துள்ளது கவிதைன்னு சொல்ற மாதிரி அப்படி பீரிட்டு வரணும். அப்படி அமுங்குவதாக இருக்கக்கூடாது, அப்படியே கொப்பளித்து கொப்பளித்து வருவதாக இருக்கக்கூடாது. அப்படி ஐயா அவர்கள் அத்தனை பாட்டு மனப்பாடமா அப்படி சொல்லுகிற ஒரு நுட்பம். அது மட்டும் இல்ல, அவர்களிடத்துல இறைவன் கொடுத்த பெரிய நுட்பம். உண்மையிலேயே நம்முடைய தருமபுர ஐயா அவர்கள் போன ஜென்மத்துல சுவாமிக்கு தேன் அபிஷேகம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் போன ஜென்மத்தில தேன் அபிஷேகம் பண்ணார்களோ அவர்களுக்கு தான் இளமையிலிருந்து முதுமை வரைக்கும் கமகம் பேசாமல் குரல் வரும் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. ஐயா அவர்களுக்கு 20ல எந்த குரல் இருந்ததோ அதே குரல் வளம் 60லும் இருந்தது. அது பெரிய விஷயம். அவருடைய சிறப்பை பத்தி ஒரு கட்டுரை ஒன்று படிச்சேன். தாக்கோ பரமசிவனார் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருந்தார். ஐயா அவர்கள் 1000 பிறை கண்டவர். 1000 பிறை காண்பது என்பது இன்னைக்கு எளிமையாக முடியுது. 1000 பிறை காணலாம். 1000 பிறை கண்டது முக்கியம் அல்ல. ஐயா அவர்கள் 1000 ஒளிநாடாக்களை பாடி அதில் மூலமெல்லாம் சிவபெருமானுடைய பிறையை கண்டிருக்கிறார். நீங்க இதுக்கு நல்லா கை தட்டுங்க இந்த இடத்துல. ஏன் தெரியுமா சொல்றேன்? 1000 கேசட்டு பேசுறது சாதாரண விஷயம் இல்லை. 5 நிமிஷம் இங்க பேசுறதுனாவே கஷ்டம். இந்த போடியம் எதுக்கு வச்சிருக்காங்க நினைக்கிறீங்க? ஐயா அவர்கள் உட்கார்ந்து பேசுறீங்கன்னு கேட்டாங்க. ஐயோ வேண்டாம், பையன் வெளியே தெரிஞ்சிடும், நின்னே பேசுறேன் அப்படின்னு. ஆமாங்க, இந்த போடியம் வந்து அழகுக்கெல்லாம் வைக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க, பயம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. ஆர்த்த சூபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 10,000 ஒருவர்னு மேடையில பெர்ஃபார்ம் பண்றது ஈஸியா முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேச்சாளர். டெல்லியில ஒரு கூட்டம், பட்டிமன்றம், அதுக்கு வந்திருக்காரு. பயம், டெல்லி தமிழ் சங்கத்துல சுத்தில கூட்டம் இருக்காங்க. இந்த போடியத்துல அவர் இப்படி படுத்து தான் கையை வச்சுட்டு பேசுவாராம். இப்படி கையை வச்சு அவரு பயத்துல நல்லா அழுத்தி இருக்காரு. அந்த போடியத்துல கீழே வீல் மாட்டிருக்காங்க, அது போயிட்டு போயிட்டு வருது. அந்த மாதிரி பேசுவதே கஷ்டம். 1000 மணி 1000 ஒளிநாடாக்கள் 10,000த்துக்கு மேல பாட்டுனா சாதாரண விஷயமா? நான் வந்து அனுபவப்பட்டவன், கண்டவர்கள் பேச்சை கேட்காத உண்மையான அனுபவத்தை கண்டவன். பொதிகை தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. பெரிய புராணத்தை 126 எபிசோடு 63 மணி நேரம் தொடர்ந்து பேசுங்கன்னு சொல்லி. எனக்கு எந்த பக்கவாத்தியம் கிடையாது. பேச்சுக்கு ஏதாவது பக்கவாத்தியம் வேணுமா? இல்ல. ஒரு கேமராமேன் இருப்பாரு. அவர் நாம அன்னைக்கு புண்ணியம் பண்ணியிருந்தா அவர் தமிழா இருப்பாரு. அன்னைக்கு ஒரு நாள் எல்லா நுட்பங்கள்லாம் பேசி முடிக்கிட்டு அவர் இப்படியே உட்காந்துட்டு இருந்தாரு. என்னங்க அப்படின்னா ஹோ கோனே அப்படின்னாரு. அவருக்கு ஹிந்திக்காரர் வந்துட்டார், நம்ம என்ன பண்ண முடியும், இருக்கட்டும். ஆனா அந்த ரெக்கார்டிங்க்கு தொடங்குற போது மைக் சரியா இருக்காது, கேமராமேன் சரியா இருக்கணும், அங்க பக்கவாத்தியங்கள் சரியா இருக்கணும். ஒரு பதிகம் பாடி முடிச்சாவே மிருதங்கத்துல கொஞ்சம் சுதி இறங்கும், சுருதியை கூட்டணும். அப்ப எல்லாவற்றையும் சேர்த்து ஐயா அவர்கள் 1000 மொழி நாடாக்களை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது மாபெரும் சாதனை. அதுக்கு பத்மஸ்ரீ அவார்டே கொடுக்கணும். உண்மைங்க. இப்ப அங்க ரெக்கார்ட் பண்றாங்க, இங்க ரெக்கார்ட் பண்றாங்க. ரெக்கார்ட் பண்றதுலயே நம்ம மைக் சரியா இருக்கா எல்லாமே பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. அப்ப அதே மாதிரி பாருங்க, ஒரு பதிகம் ரெண்டு பதிகம் பாடி முடிச்சா நம்முடைய ஃப்ரெஷ்னஸ், அதாவது புத்துணர்ச்சிங்கிறது குறைஞ்சிரும். அந்த புத்துணர்ச்சியும் குறையாம பாடணும் பேசணும் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை, அது மாபெரும் சாதனை. அது ஒரு பக்கம். அதெல்லாம் விடுங்க, அவரை யூடியூப்ல தான் பார்த்திருக்கேன். அவரு தாளம் போடுற அழகு இருக்கே அப்பா, அந்த தாளத்தை மெதுவா போடாம அந்த தாளம் போடும் போது இந்த கைக்கே நம்ம தப்பா நினைச்சுக்காதே, அந்த கைக்கே முத்தம் கொடுக்கலாம்னு தோணும். ஒரு தேவாரம்னா அந்த தேவாரத்துக்கு இப்படி தாளம் எடுத்தாருன்னா என்னடா இவருக்கு சாமி ஞான சம்பந்தர் கொடுத்த மாதிரி இவருக்கு ஒரு பொற்றாளத்தை கொடுத்துருக்கலாம் போல் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் அவ்வளவு நல்லா தாளம் போடுவார். தாளம் போட்டு பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தது சொல்றேன். அப்படி ஐயா அவர்களுடைய இசை நுட்பங்கள் பெரிய விஷயம். அதையும் தாண்டி ஐயா அவர்கள் இசைத்துறையில ஒரு கலைஞராக மட்டும் இல்லாமல், கலைஞராக இருந்தால் இவ்வளவு புகழ் வந்திருக்காது, இசைத்துறையில் மாபெரும் புரட்சியாளராக இருந்திருக்கிறார். ஒரு காலத்திலே தமிழிசை என்றால் ஒரு மரபை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பாட வேண்டும் என்கின்ற ஒரு மரபு இருந்திருக்கிறது. நம்ம மரபை சில இடங்களிலே மீற வேண்டிய இடத்தில் மீற வேண்டும். தமிழ் சொல்லியிருக்கிறது, பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழித்தல் அல்ல, புதியன புகுத்தல் அல்ல. வந்தால் ஏற்றுக்கொள்வது, போனால் விட்டு விடுவது. காலத்திற்கேற்ப மாறிக்கொள்வதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய சைவ சமயம் அப்படிதான். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர் துவப்பெற்றியனே. ஏன் நம்முடைய சன்னிதானங்கள் அதுக்கு உதாரணமா இல்லையா? பனையோலையிலும் செப்பேடுகளிலும் இருந்த திருமுறைகளை அப்படியே வைத்து இல்லாமல் இன்றைக்கு நாம் செல்போனிலே தடவி பார்க்கிற வகையிலே அத்தனையும் இணைய வழியாக மாற்றி இருக்கிறார்கள். அந்த குருமகா சன்னிதானங்கள் மாலையில் எழுந்திருக்கிறார்கள் சொல்ல, இதுதான் உனக்கும் எனக்கும் இசைந்த பொருத்தம், என்ன பொருத்தம் என்கின்ற வகையில ஒரு பொருத்தம். அப்படி ஐயா அவர்களுடைய புரட்சி எப்படி அனைவரையும் பாடச் செய்தது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு அறக்கட்டளை நிறுவி, இப்ப கலைஞர்கள் என்று சொன்னாலே, ஒரு கலைத்துறையில் இருப்பவர்கள் என்று சொன்னாலே பணத்திலே சிறந்த சீமான்கள் பணம் தருவார்கள், அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வை அமைத்துக் கொள்வது என்று இல்லாமல் ஐயா அவர்கள் தனக்கு கிடைத்த பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது மட்டுமில்லாமல் மகேசனுக்கே கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அறக்கட்டளை நிறுவி கோயில் பூசணைக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அது மாபெரும் புரட்சி. வாங்குவதல்ல, கொடுப்பது பெரும் புரட்சி என்று ஐயா அவர்கள் மாறி இருக்கிறார்கள். ஏன் மடங்கள்ல கோயிலுக்கு சாமிக்கு முன்னாடி உபச்சாரமா பாடிக்கிட்டு இருந்ததாக மட்டுமே தேவாரம் இருந்தது, அது மூலவத்தன்மை. ஆனால் ஐயா அவர்கள் திருக்கோவில்கள் தோறும் சென்று, திருக்கோவில்கள் முக்கியமல்ல, திருவீதிகள் தோறும் சென்று தெரு தெருவாக வீதி வீதியாக நம்முடைய திருமுறைகளை கொடுத்தார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் திராவிட மாடல் என்று பேசுகிறோம், நாம் குஜராத் மாடல் என்று பேசுகிறோம். ஐயா அவர்கள் உண்மையான திருமுறை மாடல். ஆமாங்க, வீதி வீதியா கொண்டு போய் பண்ணாருங்க. அப்போது இப்படி சொல்லாமா, அவர் கோவிலிலே திருமடத்திலே நின்று பாடுகிற போது மூலவராக இருந்தார், வீதியிலே இறங்கி பாடுகிற போது உற்சவராக மாறிவிட்டார். அப்படி திருமுறைக்கு கிடைத்த மூலவர் உற்சவர் நம்முடைய ஐயா அவர்கள். இது முக்கிய, இது ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு காலத்துல தேவாரம் திருவாசகம் அப்படின்னாவே எப்ப கூப்பிடுவாங்கன்னா, உயிர் மங்கும் பொழுதில் கடிதே ஓதுவார் வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உயிர் போகிற தருவாயில ஓதுவா மூர்த்திகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, ஐயா திருமுறை பாடுங்கய்யா, திருவாசகம் பாடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஐயா அவர்கள் பாடத் தொடங்கியதற்கு பிறகு அமங்கல நிகழ்வுகளில் மட்டும் பாடக்கூடாது, மங்கள நிகழ்வுகளில் தான் நம்முடைய திருமுறைகள் ஓத வேண்டும் என்கின்ற வகையிலே திருமண விழாக்களிலும் காதணி விழாக்களிலும் ஐயா அவர்கள் பாடினார்கள் என்று சொன்னால் அப்பேற்பட்ட புரட்சி செய்தவர். அதான் ரொம்ப முக்கியம். இந்த கூட்டத்துல வந்து அவங்க என்ன பண்ணணும், நம்ம வீட்டுல ஒரு திருமணம் நடைபெறுதா, நம்ம வீட்டுல ஒரு காதணி விழா நடைபெறுகிறதா, நம்முடைய ஓதுவா மூர்த்திகளை கூப்பிடணும். இந்த உலகத்திலேயேங்க, இந்த உலகத்திலேயே மூர்த்திங்கிறப்பட்ட ரெண்டு பேருக்கு தான் உண்டு. ஒன்று சிவபரம்பொருளுக்கு, இன்னொன்று ஓதுவா மூர்த்திகளுக்கு. 12 இசைப்பாடுகள் ஓதுவா மூர்த்திகளுக்கு உண்டு. அந்த ஓதுவா மூர்த்திகளை வீட்டுக்கு கூப்பிடுங்க, அவர்களுக்கு உடை வாங்கி கொடுங்க. உடைனா எப்படி, நம்ம எப்படி உடுத்துறோமோ அதை விட 2 மடங்கு பெருசா வாங்கி கொடுக்கணும், சிறப்பா தரம் பெருசா வாங்கி கொடுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், யாரோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அர்ச்சகர்களுக்கோ ஓதுவா மூர்த்திகளுக்கோ தானம் பண்ணும் அப்படின்னா அதுக்குன்னே ஒரு வகையான வேட்டி விற்கிறாங்க, அதுக்கே ஒரு வஸ்திரம் விற்கிறாங்க. அதை வாங்கி கொடுத்தா பாவம் கூடுமா புண்ணியம் சேருமா? பாவம் தானே கூடும். அவர்கள் இறைவனுக்காக இருப்பவர்கள். நீங்க ஓதுவா மூர்த்திகளுக்கு கொடுத்தா என்ன ஆவீங்க தெரியுமா? நீங்களே இறைவனாவீர்கள். நான் சொல்லல, பாட்டாளர் பாடுந்தொறும் பரிசளிக்கும் துறையே அப்படின்னு வள்ளலார் சொல்றார். பாட்டாளர் பாடுந்தொறும் பரிசளிக்கும் துறைனா யாரு? சிவபெருமான். அதே நேரத்தில் ஓதுவா மூர்த்திகளை இல்லத்தில் அழைத்து பாட வைத்து நீங்கள் அந்த பரிசை அளித்தீர்கள் என்று சொன்னால் இறைவனுக்கு ஒப்பானவர்களாக ஆவீர்கள்.
அப்ப ஓதுவா மூர்த்திகளை வீட்டுக்கு அழைக்கும் போது கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அதான் ரொம்ப முக்கியம். அவர் ஒரு கலைஞர், நான் ஒரு தனவந்தன், நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற அளவில் கொடுக்க கூடாது. எப்படி கொடுக்கணும்னு கேட்டா, அவர்கள் நம் வீட்டுக்கு எழுந்தருளியது இறைவனை எழுந்தருளியதை போல அப்படிங்கிற எண்ணத்தோட மிக பணிவாக பாத காணிக்கையாக வைத்து கொடுக்கணும். ஒரு முறைங்க கிருபானந்த வாரியார் சுவாமிகள் திருப்பணி பண்றார். நம்ம ஐயாவும் திருப்பணி பண்ணியிருக்கார். எப்படி வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவு செய்து அதன் மூலம் திருப்பணி செய்தாரோ அதே போல நம்முடைய ஐயா அவர்கள் இசைப்பொழிவு செய்து திருப்பணி செய்தவர். ஏன் உதாரணமாக குன்றத்தூரிலே 2 முறை குடமுழுக்கை நடத்தி இருக்கிறார் என்று சொன்னால் ஐயா அவர்களுடைய சாதனையில் அது ஒரு வடிவவிடக்கல். திரு கும்பாபிஷேகம்னா ஓதுவார கூப்பிடுவாங்க, அங்க பாடுவாங்க, 5000 10,000 ஒரு பட்டி வெட்டி வச்சு கொடுப்பாங்க, போவாங்க என்று இல்லாமல் ஐயா அவர்களேயே ஒரு சன்னிதானத்தின் இடத்திலே இருந்து ஒரு கோயில் குடமுழுக்கை நடத்துகிறார் என்று சொன்னால் திருமுறையிலே ஒரு மாபெரும் சன்னிதானமாக விளங்கியவர் ஐயா அவர்கள். வாரியார் சுவாமிகள் திருப்பணி பண்ணணும்னு நினைக்கிறாரு. நம்முடைய வண்ணாரப்பேட்டை. ஆனா எங்க மாணவர்களுக்கு வண்ணாரப்பேட்டைன்னு சொன்னா புரியாது. தமிழ்ல வாஷர்மேன் பெட் அப்படின்னு சொல்லணும். தமிழ்ல அப்படி ஆயிடுச்சு, வாஷர்மேன் பெட். அந்த வண்ணாரப்பேட்டையில ஐயா அவர்கள் ஒரு திருப்பணிக்காக வாரியார் சுவாமிகள் போய் பணம் வாங்குறதுக்காக போறார். அங்க பெரிய தனவந்தர் இருக்கிறார். அவரை பார்ப்பதற்கு ஒரு 4-5 பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. 5வது ஆளா வாரியார் சாமி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த தனவந்தர் வந்தார். ஒரு தட்டுல, வெள்ளி தட்டுல பழங்கள் எல்லாம் வச்சு அதுக்கு மேல பணக்கட்டை வச்சு இப்படி வச்சு எடுத்துக்கோங்கோ அப்படின்னாரு. அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சாமி யோசிச்சாரு, என்னடா பணத்தை கவர்ல போட்டு கொடுப்பாங்க, நம்ம வாங்கிட்டு வருவோம், இவர் பழத்தட்டுல வச்சு மேல வச்சு எடுத்துக்குவோம்னு சொல்றாரே. வாரியார் சாமிகள் யோசிக்கிறார். அப்ப இவருடைய முறை வருகிறது. பணத்தை வாங்கும் போது ஒரு சந்தேகம் அப்படின்னு வாரியார் சாமிகள். என்ன சந்தேகம்? இல்ல, பணம் வாங்குறவங்க கை கீழே இருக்கணும், பணம் கொடுக்கறவங்க கை மேல இருக்கணும். நீங்க என்னடான்னா வச்சு எடுத்துக்கங்கன்னு சொல்றீங்களே, இது சரியா அப்படின்னு வாரியார் சுவாமிகள் கேட்கிறார். உடனே அவர் சொன்னாரு, உண்மைதான் சாமி, கொடுக்கிறவங்க கை மேல இருக்கணும், வாங்குறவங்க கை கீழே இருக்கணும், அதுதான் அப்படி கொடுத்தேன். ஒரே கன்ஃபியூசன்.